அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து நீக்க துடிக்கும் பாரதிய ஜனதா கட்சி. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற மிகப்பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைத்து வலிமையான இயக்கமாக இருந்தால் மட்டுமே வலிமையாக உள்ள திமுகவை வீழ்த்த முடியும். அதிலும் குறிப்பாக அதிமுக தற்பொழுது வலிமையாக இல்லை. அதிமுக 4 அணிகளாக சிதறி கிடக்கின்றது. இந்த 4 அணிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அதிமுக ஒருங்கிணைக்காமல் தேர்தலை சந்தித்தால் ops தரப்பு, சசிகலா தரப்பு, டிடிவி தினகரன் என அனைவருமே தேர்தலில் களம் காண்பார்கள். இதனால் தேவையில்லாமல் அதிமுக வாக்கு சிதறும். இதனால் யாருக்கும் வெற்றி கிடைக்காது. இது எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக மாறிவிடும். இதனை உணர்ந்து தான் 18வது மக்களவைத் தேர்தலிலேயே கூட்டணியை உருவாக்குவதற்கு முன்பாக அதிமுகவை ஒருங்கிணையுங்கள் என அமித்ஷா கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியிலிருந்தே பாரதிய ஜனதா கட்சியை வெளியேற்றினார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் அமித்ஷா இதைத்தான் கூறினார். அமமுகவால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பாதகம் ஏற்படும், அமமுகவை ஒருங்கிணையுங்கள், அப்படி இல்லை என்றால் குறைந்தபட்சம் அதிமுக கூட்டணிக்குள்ளாவது அவர்களை கொண்டு வாருங்கள், இதனை விடுத்து அவர்களை தனியாக களம் காண வைத்தால் நமக்குத்தான் பாதகம் என குறிப்பிட்டிருந்தார். இதையும் எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை. தற்பொழுது ops, சசிகலா போன்றவர்கள் கட்சிக்குள் வர தயாராக இருக்கிறார்கள், எந்தவிதமான நிபந்தனையும் இல்லாமல். அப்படி இருந்தும் கூட ops சசிகலாவை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி தடையாக இருந்து வருகிறார். தொடர்ந்து இவர் முட்டுக்கட்டை போட்டு வருவதால் அதிமுகவிற்கு தான் பாதகம். வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறாவிட்டால் அதிமுகவினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகும். இது அதிமுகவிற்கு வாழ்வா சாவா தேர்தல். எடப்பாடிக்கும் அப்படித்தான். செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு அதிமுகவால் சொல்லிக்கொள்ளும் அளவிலான பெரிய வெற்றியை குவிக்க முடியவில்லை. அப்படி இருந்தாலும் கூட பரவாயில்லை. 10 தேர்தல்களில் தொடர் தோல்வியை அதிமுக சந்தித்து வருகிறது. இவை அனைத்திற்கும் காரணம் ஆளுமை மிக்க தலைவர்கள் அதிமுகவில் இல்லை என்பதுதான். இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களும் தங்களது சுயநலத்திற்காக கட்சியை கூறு போட்டு விட்டார்கள். மீண்டும் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் கட்சி ஒருங்கிணைய வேண்டும், அதன் பின்பு கூட்டணியை உருவாக்க வேண்டும். இது எவர் காதிலும் விழவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தனக்கானதாக மாற்றிக்கொண்டு விட்டார். இனிமேல் அவரிடம் எவ்வளவு கூறியும் பயன் ஏற்பட போவதில்லை. செங்கோட்டையன் வெளிப்படையாக கூறியுள்ளார். ஏற்கனவே 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் கேட்டார்கள். எதற்கும் செவி கொடுத்து கேட்கவில்லை எடப்பாடி பழனிசாமி. இனிமேலும் பொறுமை காத்தால் அதிமுகவின் எதிர்காலம் என்ன என்றே யாருக்கும் தெரியாது. எனவே அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாக்க வேண்டும் என அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் முடிவெடுத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் வெளிப்பாடுதான் கோவையில் நடைபெற்ற வேலுமணி அவர்களின் இல்ல திருமண விழாவில் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. வேலுமணி மகன் விஜய் விகாஸ் அவர்களின் திருமணம் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவார் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் வரவில்லை. இதற்கு மாறாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த முக்கிய தலைவர்கள் அனைவருமே அங்கு கலந்து கொண்டார்கள். குறிப்பாக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், இணை அமைச்சர் எல் முருகன், நயினார் நாகேந்திரன், குஷ்பு என பல்வேறு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அதிமுக தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அனைவரும் சகஜமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். எடப்பாடியை எதிர்த்து வரக்கூடிய செங்கோட்டையனும் இந்த திருமணத்திற்கு வந்திருந்தார். இதேபோன்று தங்கமணியும் இந்த திருமணத்திற்கு வந்திருந்தார். இப்படி கொங்கு மண்டல தலைவர்கள் அனைவருமே பாரதிய ஜனதா கட்சியோடு சகஜமாக பேசி வரக்கூடிய சூழ்நிலையில் ஜெயக்குமார், உதயகுமார், KP Munusamy போன்றவர்கள் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி சொல்வதை கேட்டுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என கூறி வருகிறார்கள். அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி தடையாக இருப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம், கட்சி போன்ற பிரச்சனைகள் இருந்து வருகிறது. இவற்றை சரி செய்ய பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு தேவை. எனவேதான் இதனால் வரையிலும் பாரதிய ஜனதா கட்சி கூறுவதை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு எதையும் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகிறார். அவருக்கு சின்னமும் கட்சி பிரச்சனையும் தீர்ந்தால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டு விடுவார். எனவே அவரை இனிமேலும் அதிமுகவின் தலைமை பொறுப்பில் வைத்து அழகு பார்ப்பதில் எந்தவிதமான பயனும் இல்லை. எனவே மிக விரைவில் அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க எண்ணுகின்ற ஒருவரை அந்த பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.